Thalapathy Vijay and T V K ரிலேட்டடாக இன்றைக்கி வந்து எல்லா நியூஸுமே நம்ம இன்றைக்கி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் வேட்பாளராக போட்டிடணும்னு ஆசைப்பட்டீங்க, அதாவது TVKக்கு வேட்பாளராக போட்டிடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி tvk சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஃப்ரைடே, அதாவது பிப்ரவரி சிக்ஸ்லேருந்து பிப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும் tvk head office இருக்குல்ல, அங்கே போயிட்டு நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி சிக்ஸ் மட்டும் ஆஃப்டர்நூன் டுவெல்க்கு மேலே நீங்கள் ஃபில் பண்ணி கொடு- கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற டேட்லலாம் பார்த்தீங்கன்னா morning ten to evening six வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஹெட் ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஃபார்ம் தருவாங்க. அந்த ஃபார்மில் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, ஓகே, அது tvk ரிலேட்டடாக இன்றைக்கி வந்து அப்டேட் ஆதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து மூவி சைடில் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லியோ மூவியோட ப்ரோமோ இருக்குல்ல, அது ரிலீஸ் ஆகி இன்னையோட த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஆக்சுவலாக அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆனப்போ பயங்கர ஹைப் ஏற்றுச்சு. லியோ மூவியோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இன்னும் அதிகமாக போனதுக்கு ரீஸ் மெயின் ரீசன் அந்த ப்ரோமோ தான். அது ரிலீஸ் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் jananayagan ஓட ட்ரைலர் இருக்குல்ல, அது ரிலீஸ் ஆகி இன்னையோட ஒன் மந்த்து கம்ப்ளீட் ஆகுது. பட் மூவி தான் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஹோப் சீக்கிரம் நான் ரிலீஸ் ஆகும் நம்புகிறேன். அதுக்கப்புறம் ரேண்டமாக ஒரு ஆட்டோவில் வந்து இந்த போஸ்டர் பார்த்தேன். இது பார்க்கும்போது தான் எப்படா மூவி ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆக்டர் சிம்புவோட பர்த்டே. ஸோ அவருக்கு நம்ம டீம் சார்பாக பர்த்டே விஷஸ் சொல்லிக்கிறோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஃபுல் டேல நடக்கிற thalapathy அப்டேட் எல்லாமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம்.